ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வீரா வந்து கோபமாக இருக்காங்க. அப்போது மாறன் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நேராக வந்து இங்கே பாருடி, நிஜமாவே மதுவுக்கு நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண விஷயமே தெரியாது. சொல்லப்போனால் இதுக்கெல்லாம் காரணமே கார்த்திக் தான். கார்த்திக் வந்து அந்த டைம் நம்ம குடும்ப சூழ்நிலை காரணமாக இப்படி அவள்கிட்ட போய் சொல்லி வச்சிருக்கான். அவளும் அதை நம்பி சின்ன வயசுல இருந்தே என் மேல ஒரு ஈர்ப்பு, அதை காரணம் காட்டி இப்போ என்ன காதலிச்சுட்டு இருந்திருக்கா. சொல்லப்போனா மது மேல எந்த தப்புமே இல்லை வீரா அப்படின்னதும், ஓஹோ அவளுக்காக வந்து வக்காலத்து வாங்குறியா அப்படின்னு வீரா கேட்குறாங்க. நான் அப்படி பேச வரல வீரா, மது வந்து அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண விஷயம் தெரியாம தான் என் மேல காதலே கொண்டிருக்கா அவ அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம வீரா வந்து இங்க பாரு மாறா, ஒரு பொண்ணு தன்னோட வாழ்க்கையில எந்த விஷயத்த வேணும்னாலும் விட்டு கொடுப்பா, ஆனா புருஷனுக்காகவும் எல்லாத்தையும் விட்டு கொடுப்பா, ஆனா புருஷனை மட்டும் எக்காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டாடா. நான் உன் மேல உயிரே வச்சிருக்க மாறா, ஒரு பொண்ணு அதுவும் என் கண்ணு முன்னாடி உன்னை கட்டி பிடிச்சின்னு எனக்கு எப்படிடா இருந்திருக்கும், அதனால தான் ஹோட்டலில் வச்சு நானும் கண்டபடி உன்னை பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடு மாறா அப்படின்னு அந்த இடத்துல மாறனை கட்டி பிடிக்கிறாங்க. இங்கே பாரு, நானும் அதைத்தான் சொல்கிறேன், யாருக்காகவும் நானும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். என் பொண்டாட்டினா என் மனசுல ஒரு பொண்ணுக்கு இடம்னா அது நீ மட்டும்தான், புரியுதா அப்படின்னதும், அப்போ எதுக்குடா நீயும் அவளுக்கு அந்த இடத்துல பூவை கொடுத்த, அவளும் சந்தோஷமா வாங்கிட்டால அப்படின்னதும், அடியே நான் எங்கடி பூ கொடுத்தேன், இங்கே பாரு தச்சையெல்லாம் திரும்பி நான் நீ என்ன நினைச்சுதான் கொடுத்தான், அதுக்கப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சுது அது மதுவன்னு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதி வீரா, மது வந்து அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. நான் கல்யாணம் ஆகாத விஷயம் தெரிஞ்சுதான் அவ தன்னோட காதலையே வெளிப்படுத்தினா. எனக்கு ஆல்ரெடி உன் கூட கல்யாணம் பண்ண விஷயம் தெரிஞ்சிருக்க, கண்டிப்பா அவ இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னதும், சரி இப்போ என்னதான் பண்ண விடு பாத்துக்கலாம், அவ படிச்ச பொண்ணு புரிஞ்சுப்பா அப்படின்னு மாறன் வந்து பேசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மதுவை தான் காமிக்கிறாங்க. மது வந்து தவறான முடிவெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நேரா என்ன பண்றாங்கன்னா ஃபேன்ல ஒரு சேலையை சுத்திட்டு நேரா மாறன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒவ்வொரு நொடியையும் நினைச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுக்கிறாங்க. மாறா நீ என்ன ஏமாத்திட்ட மாறா, என் லைஃப்லயே ஃபர்ஸ்ட் டைம் நான் தோத்து போயிட்டேன், இதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்கிறதுல அர்த்தம் இல்லை அப்படின்னுட்டு மது அவங்க அப்பா ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன மன்னிச்சிருங்கப்பா, உங்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பொண்ணுனா கடைசி வரைக்கும் உங்க கூட இருக்க முடியாத பாவி ஆயிட்டேன், நான் தோத்துட்டேன்ப்பா, நான் தோத்துட்டேன், இதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னுட்டு உடனே கழுத்துல வந்து துணியை மாட்டிக்கிட்டு நேரா தவறான முடிவெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மதுவோட அப்பாவை தான் காமிக்கிறாங்க. அப்போ நேரா மது வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க, எங்க போயிட்டா இந்த பொண்ணு அப்படின்னுட்டு ரூம் கதவை தட்டிட்டே இருக்காங்க. ஆனா ரூம் கதவை வந்து மது திறக்கிற மாதிரி இல்ல. இவ என்ன பண்ணிட்டு இருக்கா, ரூமுக்குள்ள இவ்வளோ நேரமா வெளியில போயிருக்க, கண்டிப்பா ரூம் கதவை பூட்டிருக்க மாட்டா அப்படின்னுட்டு ஜன்னல் வழியா பாக்குறாங்க. பார்த்தா மது வந்து தொங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம மதுவோட அப்பா அதிர்ச்சி, ஐயோ ஐயோ மது என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கதவை உடைச்சிட்டு நேரா ஓடி வந்து மதுவை வந்து காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா தண்ணியெல்லாம் தெளிச்சு ஒரு வழியா வந்து மது வந்து கண் முழிக்க வச்சிடுறாங்க. அம்மாடி என்னம்மா ஆச்சு, ஏமா இப்படி ஒரு தவறான முடிவெடுத்த, அப்படி உனக்கு என்னம்மா குறை சொல்லுமா, யாரும் எதுவும் பண்ணிட்டாங்களா சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி மதுவோட அப்பா வந்து அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, எதுக்காகப்பா என்ன காப்பாத்துனீங்க, இப்படியே என்ன விட வேண்டியதுதானே அப்படின்னதும், ஏமா நீ இந்த அளவுக்கு இவ்வளவு பெரிய முடிவெடுக்கிறதுக்கு என்னம்மா காரணம், நல்லா தானே இருந்த, என் பொண்ணு போல்டானவ தைரியமானவன் நான் எவ்வளோ பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்படி கோலத்தனமான ஒரு முடிவெடுக்கிறதுக்கு அப்படி என்னம்மா காரணம் சொல்லுமா அப்படின்னு நம்ம மதுவோட அப்பா அழுதுட்டு இருக்காங்க. தோத்துட்டாப்பா உங்க பொண்ணு ஒரு விஷயத்துல தோத்துட்டா அப்படின்னதும் சரி என்ன விஷயம் சொல்லுமா அப்படின்னதும் உடனே நடந்த அத்தனை விஷயத்தையும் மது சொல்லிட்டு இருக்காங்க. மாறன் மேல உயிரே வச்சிருக்கேன் அப்பா, கடைசியில மாறனே என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னதும் உடனே மதுவோட அப்பா வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏண்டிமா அவன் கூட நீ இத்தனை நாளா போய் பழகி இருக்க பேசி இருக்க, அவனுக்கு இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ண விஷயம் கூடவா உனக்கு தெரியாம போய் இருக்கு, எவ்வளோ தைரியம் இருந்தா அவன் என் பொண்ணையே ஏமாத்திருப்பான், என் பொண்ணை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன்னு அந்த மாறனா சும்மா விட மாட்டேன், நீ உம்மனொரு வார்த்தை சொல்லுமா, இப்போவே அவனை தூக்கி நான் அவன் கதையை முடிச்சிடுறேன் அப்படின்னதும் உடனே நம்ம மது வந்து ஐயோ அப்பா அப்படிலாம் பண்ண வேணாப்பா, நான் சொல்ல போனா இந்த உலகத்திலேயே நேசிச்ச ரெண்டு ரெண்டு விஷயம் உண்டு, நீங்க இன்னொன்று மாறாப்பா, ஆனா உங்க பாசம் எனக்கு கிடைச்சிருச்சு, ஆனா மாற விஷயத்துல மட்டும் நான் தோத்து போயிட்டேன்ப்பா, அதனாலதான் இந்த அசிங்கத்தோட வாழ வேணான்னு இப்படி ஒரு முடிவெடுத்துட்டேன் அப்படின்னதும், இல்லம்மா நீ வாழணும், நீ சந்தோஷமா வாழணும், இங்க பாரு நீ ஒன்னும் அடுத்தவ புருஷன் மேல ஆசைப்படல, நீ காதலிச்ச பையனை தான் அடுத்தவ கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னதும் மது வந்து அந்த இடத்துல குழம்புறாங்க. என்னப்பா குழப்புறீங்க அப்படின்னதும், இங்க பாருமா எப்படியாச்சும் அந்த மாறன் கிட்ட பேசி நான் உனக்கு அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னதும், ஐயோ என்னப்பா இப்படி பேசுறீங்க, அவன் வேற ஒருத்த வேற ஒருத்தி புருஷாப்பா, அப்படி இருக்கும்போது அவன் எப்படிப்பா என்ன கல்யாணம் பண்ணிப்பா, அதுவும் அடுத்தவ புருஷன் மேல ஆசைப்படுறது தப்பு இல்லையா என்ன? இல்லம்மா நான் மறுபடியும் சொல்றேன், உன்ன மாதிரி ஒரு பொண்ணு அந்த மாறனுக்கு பொண்டாட்டியா கிடைக்க அவன் கொடுத்து வச்சிருக்கணும், ஏன்னா நீ காதலிச்ச பையனை தான் அவ கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா, அதனால தப்பே இல்லை, கூடிய சீக்கிரமே அந்த வீராவை மாறன் கிட்ட இருந்து பிரிச்சு நான் அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உன்னை தோக்க விட மாட்டேன் அம்மா, இங்க பாரு நீயும் என்னை விட்டு போயிட்டேன்னா இந்த உலகத்துல எனக்குன்னு யாருமா இருக்கா, இந்த அப்பா உனக்கு முக்கியம் இல்லாமல் போயிட்டேன்ல அப்படின்னதும், அப்படிலாம் இல்லைப்பா, நான் தோத்து போன ஒரு கெல்ட்டில தான் இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்தேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மது அழுத்துட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாதம்மா, எப்படியாச்சும் அந்த மாறனை உன் கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னதும் உடனே மது வந்து எல்லாம் தப்பா படுதுப்பா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விடு, பார்த்துக்கலாம் அப்படின்னு மதுவோட அப்பா வந்து மதுவை சமாதானப்படுத்துறாங்க. மது வந்து ரொம்ப நல்ல பொண்ணு தாங்க. இருந்தாலும் மதுவோட அப்பா இந்த ஒரு விஷயத்த சொல்லி மது மனசு வந்து மாத்துறதுக்கும் அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நிரா மாறனை பார்க்கறதுக்காக அவன் மதுவோட அப்பா கடைக்கே வராங்க. வாங்க சார் உட்காருங்க அப்படின்னதும், ஏண்டா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ மரியாதை கொடுக்குற மாதிரி நடிக்கிறியா? இங்க பாரு, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. ஆரம்பத்துல ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்தே என் பொண்ணு உன் மேல ஆசையா இருந்திருக்கா, காதலிச்சிருக்கா, ஏ சொல்ல போனா உயிரே வச்சிருக்கா. இப்போ நீ பண்ண ஒரு காரியத்தால என் பொண்ணு நேத்து தவறான முடிவெடுக்க போயிட்டா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னதும் இதுக்கிட்ட மாற அதிர்ச்சி ஆறாங்க. சார் என்ன சார் சொல்றீங்க? ஆமா, இங்க பாரு, என் பொண்ணு எனக்கு உயிரோட வேணும். என் பொண்ணு தோத்து போனதா சரித்திரமே இல்லை. அவன் இந்த உலகத்துல பெருசா எதுவும் ஆசைப்பட்டதே இல்லை. அப்படி பெருசா ஆசைப்பட்ட விஷயம்தான் அது நீ மட்டும்தான். அதனால நான் சுத்தி வளைச்சு பேச வரல. நீ ஒழுங்கா அந்த வீராவை டிவோர்ஸ் பண்ணிட்டு என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ற வழியை பாரு அப்படின்னதும் மாறனுக்கு வருது செம உச்சக்கட்ட கோபம். இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது.